அதான் சொல்றேன், பழமைவாதம் வேறு, மரபு என்பது வேறு. மரபு என்பது வளர்ந்து கொண்டிருப்பது, பழமை என்பது தேங்கிக் கொண்டிருப்பது. பழமையிலிருந்து வேறு விட்டு தான் மரபு வளரும். வேர் அழுக்கோடு தான் இருக்கும். அழுக்கை பார்த்து விட்டு வேரை வெறுத்து விடாது. அது நீ அழுக்கை அதுல இருக்கிறத நீ அழுக்கை நீக்கிட்டு போயிட்டே இருக்கலாம். வேறு தான் முக்கியம் உனக்கு. ஆனா என்ன ஆயிடுதுன்னா, இவன் அதை தான் பார்த்துட்டு இருக்கிறான், அதுல பஜனை பாடிக்கிட்டு இருக்கிறான். அந்த பஜனைக்குள்ள உலகம் உருண்டைன்னு சொல்றான். நீ அதை வேணும்னா எடுத்துட்டு போ, அவ்வளவுதானே. மாணிக்கவாசகர் பாட்டுல சொல்றான் இல்லைங்க, அவர் சொல்ல கூடிய காலத்துல உலகம் உருண்டைன்னு எவனுக்கு தெரியும்? மேற்கொ மேற்கு உலகத்துல இருக்கிறவனுக்கு. பரிபாடல்ல திருமாலை பற்றி தான் பாடியிருக்கிறான். திருமால் பற்றிய வாழ்த்து பாடல்ல தான் பிக் பேங் தியரியை சொல்றான். பெருவெடிப்பு கோட்பாட்டை ஒரு சின்ன புள்ளியிலிருந்து அந்த நெருப்பு கோளம் வெடித்து தான் இந்த உலகம் உருவாயிற்று.